குரு உரு அன்றிக் குனிக்கும் புருவம் அரு உரு ஆவதும் அந்த அருவே. திருவுரை யாகித் திகழ்தரு வாளும் உரு அரு ஆவதும் உமையவள் தானே.
அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்றைய தினத்தில் நாம் பார்க்க இருப்பது திரிவேணி சங்கமத்தின் தொகுப்பை தான் இன்றைய தினத்தில் நாம் பார்க்க இருக்கிறோம். திரிவேணி சங்கமம் என்பது அலகாபாத் சொல்லக்கூடிய பழைய பெயர், புது பெயர் சொல்லக்கூடிய pragaraj என்ற ஊரில்தான் இந்த திரிவேணி சங்கமம் இருக்கிறது. இந்த திரிவேணி சங்கமத்தில் இது இந்த தண்ணி இங்கிருந்து வரக்கூடிய தண்ணியானது கங்காவாகவும், இந்த பக்கம் வரக்கூடிய தண்ணியானது யமுனை நதியாகவும், இந்த கீழே சரஸ்வதி நதியாகவும் மூன்று நதிகளும் இங்கே சங்கமிக்கும் இடமாகும். அதில் இந்த கங்கா நதி என்பது ஹரித்துவார் இமயமலையிலிருந்து உருவாகி பெருத்த பெருக்கெடுத்து வருகிறது. இந்த யமுனை நதி என்பது மதுராவிலிருந்து டெல்லி, ஆக்ராவிலிருந்து வரக்கூடிய நதி. இந்த இரண்டு நதிகளும் ஒன்று சேர்ந்து கீழே இங்கே அலகாபாத் என்று சொல்லக்கூடிய pragaraj என்று சொல்லக்கூடிய இந்த இடத்தில் கீழிருந்து பூமியிலிருந்து சரஸ்வதி தேவி பொங்கி வழிந்து இந்த மூன்று நதிகளும் ஒன்று சேர்ந்து இப்பயே எனக்கு செய்தேன் இந்த இதுக்கு காவிரியா, அதாவது கங்காவாக கங்காவாக உருவெடுத்து இங்கே வாரணாசி சொல்லக்கூடிய காசிக்கு செல்கிறது. அதனால்தான் இந்த மூன்று நதி தேவிகளும் வாரணாசி சொல்லக்கூடிய காசியில் சென்று கொண்டிருப்பதால் அந்த கங்கை நதிக்கு ஒரு புனிதத்துவம், ஒரு முக்கியத்துவம் தரப்படுகிறது. ஆகவேதான் காசியில் நாம் நீராடும் போது நம்முடைய கர்ம வினைகள் நீங்கி புண்ணிய கர்மாக்கள் ஏற்படுகிறது. அதனால்தான் நாம் காசியில் ஒவ்வொரு நாளும் அந்த படித்து சொல்லக்கூடிய அந்த காட்டில் ஒவ்வொரு காட்டில் தீபாதாரணை கற்பூராரத்தி எடுக்கப்பட்டு அங்கே தனிமனிதர்களும் பூஜை செய்து அந்த அந்த கங்கை நதியை வணங்கி நம் கங்கை இந்த கங்கா யமுனா சரஸ்வதி சொல்லக்கூடிய இந்த மூன்று தேவிகளும் நமக்கு மேன்மை தருகிறார். கங்கேச யமுனேச சரஸ்வதி கங்கே கங்கேச யமுனேச சரஸ்வதி நர்மதா சிந்து காவேரி ஜலசிமின் சந்நிதம் குரு. ஓம் குருப்யோ நம. ஓம் குருப்யோ நமோ நமக. ஓம் குருப்யோ நமோ நமக. நன்றி, வணக்கம்.